சற்று முன் ஜனாதிபதி திடீர் ராஜினாமா, ஸ்டாலின் வைத்த செக், அரண்டு மிரண்டு போன ஆளுநர் ரவி. அதாவது தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களுக்கு ஆளுநர் rn ravi ஒப்புதல் அளிக்காமல் முட்டுக்கட்டை போடுவதாக தமிழக அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. மேலும் இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் ஆளுநருக்கு கண்டனமும் தெரிவித்தது. அது மட்டுமல்லாமல் ஆளுநர் ஒப்புதல் அளிக்காமல் கிடப்பில் போட்டிருந்த அந்த 10 மசோதாக்களும் ஒப்புதல் அளித்ததாக எடுத்துக்கொள்ளப்படும் என்று தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கடந்த ஏப்ரல் மாதம் வழங்கியது. அதோடு சேர்த்து ஆளுநர்கள் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கும் மசோதாக்கள் மீது குடியரசுத் தலைவர் 3 மாதங்களுக்குள் முடிவெடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் குடியரசுத் தலைவருக்கு அறிவுரையும் வழங்கியது. அவ்வாறு குடியரசுத் தலைவர் 3 மாதங்களுக்குள் மசோதாக்கள் மீது முடிவெடுக்கவில்லை என்றால் அதை எதிர்த்து மாநில அரசுகள் உச்சநீதிமன்றத்தில் ரீட் மனு தாக்கல் செய்யலாம் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆளுநருக்கு எதிராக வரலாற்று சிறப்புமிக்க இந்த தீர்ப்பு பெற்றது திமுக தலைமையான தமிழக அரசுக்கு பலரும் வாழ்த்து தெரிவித்தனர். இத்தகைய சூழ்நிலையில்தான் தமிழக ஆளுநர் விவகாரத்தில் உச்சநீதிமன்ற தீர்ப்பு அரசியல் சாசன விதிகளை மீறும் வகையில் உள்ளது என குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு 14 அரசியல் சாசன கேள்வி அடங்கிய குறிப்பை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கடந்த மே 15ஆம் தேதி அனுப்பியிருந்தார். அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 149 பிரிவின் கீழ் சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கேள்வி எழுப்பியிருந்தார். அதில் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 200இன் அடிப்படையில் ஆளுநர் அனுப்பப்படும் மசோதாக்கள் மீது அவர் முடிவதற்கான காலக்கெடுவை நீதிமன்ற தீர்ப்புகள் மூலமாகவும் நிர்ணயிக்க முடியுமா என்றும், அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 201 பிரிவின் கீழ் குடியரசுத் தலைவர் குறிப்பிட்ட காலக்கெடுக்குள் மசோதாக்கள் மீதுவான முடிவுகளை எடுக்க முடியுமா என நீதிமன்றம் தீர்ப்பளிக்க முடியுமா என்றும் கேள்விகள் எழுப்பியிருந்தன. மேலும் இந்த குறிப்பு மாநிலத்தையோ அல்லது தீர்ப்பையோ குறிப்பாக குறிப்பிடவில்லை என்றாலும் தமிழ்நாடு அரசு தமிழக ஆளுநருக்கு எதிராக தொடர்ந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் வழங்கிய சட்டம் மற்றும் அரசியலமைப்பின் விலக்கு குறித்தே தீர்ப்பை கேள்விக்குள்ளாக்குவதே இதன் நோக்கம். மேலும் பாஜக இந்த தீர்ப்பை சீர்குலைக்க முயற்சிக்கின்றது. ஆக இப்படியான சூழ்நிலைதான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எழுதியுள்ள கடிதத்தில் அனைத்து மாநில முதல்வர்களும் இதற்கு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும். அப்படி ஒத்துழைப்பு அளிக்கும் பட்சத்தில் ஒருதலை பட்சமாக செயல்படும் ஜனாதிபதியுமே உச்சநீதிமன்றமே ஜனாதிபதி அவர்களை ராஜினாமா செய்ய வைக்க முடியும் என்பதே இந்த தீர்ப்பு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது என அரசியல் வட்டாரங்கள் பேசி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.